Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுக கூட்டணியில் விரிசலை ஏற்படுத்த சிலர் முயற்சிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்கள் கூறியிருக்கிறார். தொடர்ந்து அறிக்கைகளும் விளக்கங்களும் பத்திரிகையாளர் மத்தியிலும் சரி, அவர் தனியா ட்வீட் போடுறதுல இருந்து நிறைய விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. என்ன காரணம்? யார் அந்த சிலர்? எப்படி பாக்குறீங்க?
அண்மையிலே விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதற்கு பிறகு இந்த அவதூறுகள் ரெக்கை கட்டி பறக்க துவங்கின. துவக்கத்திலிருந்தே அண்ணன் திருமா அந்த விவகாரத்தில் மிகுந்த கவனத்தோடு தான் நகர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அதிகாரத்தில் பங்கு என்கிற குரலை எழுப்பியது ஏதோ 2-3 மாதங்களுக்கு முன்பு என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அப்படி அல்ல. அவர் அரசியல் கட்சியாக உருவெடுக்க வேண்டும் என்று எப்போது முடிவு செய்தாரோ அப்போதே நெய்வேலியில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு இந்த முழக்கத்தை அவர் முன்வைத்தார் என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியலை நன்றாக உற்று நோக்குபவர்கள் எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். அவர் இன்று நேற்று அந்த குரலை எழுப்புபவர் அல்ல. அதனுடைய வெளிப்பாடுதான் 2016 மக்கள் நல கூட்டணியை அவர் உருவாக்கியதனுடைய நோக்கமும் அதிகார பரவலாக்கத்தை செய்ய வேண்டும், எல்லோரையும் அதிகாரத்துக்குள் உட்படுத்த வேண்டும் என்பது. ஆனால் அது பெரிய தோல்வியிலே முடிந்தது என்பது தமிழ்நாட்டினுடைய பொலிட்டிக்கல் ஸ்டிக்மா. அதை அண்ணன் திருமா அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்த பொலிட்டிக்கல் ஸ்டிக்மா என்கிற வார்த்தையே அவர்தான் மக்கள் நல கூட்டணி தோல்வி அடைந்ததற்கு பிறகு ஒரு மேடையில் பயன்படுத்தி பேசினார். அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும், திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும், இதுதான் தமிழ்நாட்டினுடைய பொலிட்டிக்கல் ஸ்டிக்மா. இதை தாண்டி மூன்றாவதாக ஒரு அணி வரும் என்று சொன்னால் அதை ஏற்கிற மனநிலை தமிழ்நாட்டு வாக்காளர்களிடத்திலே இல்லை என்று அவர் பேசியது இன்றைக்கும் எனக்கு பசுமையாக நினைவிலே நிற்கிறது. இதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. அந்த அரசியலை முன்வைத்து அவர் தொடர்ந்து நகர்ந்து வருகிறார். ஆனால் இப்போது நாட்டிலே ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய அச்சுறுத்தல், பாசிசத்தினுடைய முகம் கோர தாண்டவம் ஆடுகிறது. இந்த நேரத்தில் இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும். நாசகர சக்திகள் தமிழ்நாட்டுக்குள் நுழைந்து விடாமல் தடுப்பணை கட்டி தடுக்க வேண்டும். இதுதான் இப்போது இருக்கக்கூடிய பிரதானமான நோக்கம் என்று சொல்லி 2017 2018 காலகட்டத்திலேயே இந்த கூட்டணிக்கு முகம் கிடைத்து விட்டது. RK நகரில் இடைத்தேர்தல் நடைபெற்ற போதே RK நகர் இடைத்தேர்தலில் யாரெல்லாம் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தார்களோ, திமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார்களோ, இப்போது வரை அவர்கள் இந்த கூட்டணியிலே தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். உண்மையிலேயே எதிர்தரப்பில் இருக்கிறவர்களுக்கு இது ஒரு அச்சத்தை தரக்கூடிய செய்திதான். எப்படி இந்த கூட்டணி இவ்வளவு கட்டுக்கோப்பாக இத்தனை நாட்கள் நகர்த்தி வர முடிகிறது? நகர்த்தி வருவது மட்டுமல்ல சார், இன்னைக்கு அதிமுகவினரே 10 தோல்வி பழனிசாமி என்று சொல்லுகிற அளவுக்கு பழனிசாமி தோல்விகளை தன்னுடைய தொண்டர்களுக்கு பரிசாக தந்திருக்கிறார்.
ஓபிஎஸ் ஒரு அறிக்கை ஒன்று நன்றாக நினைவுக்கு வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வியை தழுவியதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை குறிப்பிட்டு ஓபிஎஸ் ஒரு அறிக்கையை தந்தார். அந்த அறிக்கையில சொன்னார், தொண்டர்களை தோல்விக்கு பழக்குகிற வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்கிறார் என்று சொன்னார். யதார்த்தமான உண்மையும் அதுதான். எடப்பாடி பழனிசாமி எந்த வெற்றியை அதிமுகவுக்கு தந்தார்? மாறாக எதிர்முகாம்ல நீங்க பாருங்களேன், கூட்டணி அமைத்து அந்த கூட்டணி எல்லா தேர்தல்களிலும் வெற்றியை சந்தித்துக் கொண்டே வருகிறது. 2019 ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் தோல்வி. 2021 சட்டமன்ற பொது தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்று தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் எல்லா அங்கீகாரத்தையும் பெற்று தந்த இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த கூட்டணியும் திகழ்கிறது. 2024 நீங்க கேட்கவே வேணாம், 40க்கு 40 வெற்றியை பெற்று இந்தியாவிலேயே ஒரு மகத்தான வெற்றியை அந்த கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு பெற்று தந்த கட்சி என்கிற பெருமையை திமுகவும் அதை தோழமை கட்சிகளும் தமிழ்நாட்டிலிருந்து சாதித்து காட்டின. இப்ப இது ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. அதுதான் ரொம்ப அண்ணன் திருமாவளவன் தெளிவா சொல்லியிருக்காரு, இனப்பகைவர் கூட்டத்துக்கும் நம்முடைய கூட்டணிக்கு எதிரானவர்களுக்கும் ஏதோ ஒரு சிந்தனை நம்மை பிளவுபடுத்திட வேண்டும் என்று இருந்து கொண்டே இருக்கிறது என்றார். யதார்த்தமான உண்மை தான். நான் பட்டவர்த்தனமாக சில செய்திகளை பேசணும்னு நினைக்கிறேன் சார். ஏன் அண்ணன் திருமா மட்டும் குறிவைத்து தாக்கப்படுகிறார்? வேறு கட்சிகளே இல்லையா? மதிமுகவை நோக்கி குறிவைக்க இல்லையா? ஏன் மனிதநேய மக்கள் கட்சி இல்லையா? பொது உடைமை இயக்கங்கள் இல்லையா? யதார்த்தமான உண்மை என்னன்னா, திமுக கூட்டணியில் பலமாக இருக்கிற இயக்கம், இன்றைக்கும் காசு கொடுக்காம கூட்டத்தை கூட்டுகிற இயக்கம், தொண்டர்கள் பலமிக்க இயக்கம், கன்னியாகுமரி முதல் திருத்தணிமலை அடிவாரம் வரை தன்னுடைய கட்சி கட்டமைப்பை பலமாக வைத்திருக்கிற இயக்கம் திமுகவுக்கு அடுத்து விடுதலை சிறுத்தை தான். காங்கிரசுக்கு வாக்கு வங்கி இருக்கு. ஆனா களத்தில் நிற்கக்கூடிய தோழர்கள் காங்கிரஸில் மிக மிக குறைவு என்பதை காங்கிரஸ்காரர்களே ஒப்புக்கொள்வார்கள். காங்கிரஸால பூத் ஏஜென்ட் போட முடியாது. காங்கிரஸால பொதுக்கூட்டத்துக்கு லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் ஆட்களை அழைத்து கொண்டு வர முடியாது. ஒரு ஆர்ப்பாட்ட போராட்டத்தை வெகுஜன மக்கள் இயக்கமாக முன்னெடுக்க முடியாது. அதெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கக்கூடிய பின்னடைவு. மதிமுக அந்த கட்சி இப்போது இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்வி மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கிறது. திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவார்கள் என்று சொன்னால் இருந்த இடம் தெரியாமல் அந்த கட்சி போய்விடும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பொது உடைமை இயக்க தோழர்கள் கொள்கை தீரமிக்கவர்கள் தான். ஆனா கட்சி கட்டமைப்பு எல்லா இடங்கள்லயும் வச்சிருக்கிறாங்களா? இல்ல. டெல்டா பகுதியில கொஞ்சம் தொழிற்சங்கங்கள், திருப்பூர்ல தொழிற்சங்க அமைப்புகள் கொஞ்சம், இது மாதிரி தொழில் நிறைந்திருக்கிற இடங்கள்ல கொஞ்சம் தோழர்கள் இருக்கிறார்கள், அவ்வளவுதான். பெரிய அளவுல கட்டமைப்பு இல்லை. வேற எந்த கட்சியும் நான் விமர்சிப்பதற்கு தயாராக இல்லை. இது விமர்சனம் அல்ல. அந்த கட்சியும் கூட்டணியும் எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறது. அப்போ அண்ணன் திருமாவுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறது. வெகுஜன மக்கள் இயக்கமாக எல்லாவற்றையும் முன்னெடுக்க முடியும். மாநாடு நடத்தினால் லட்சக்கணக்கில் ஆட்களை திரட்ட முடியும். மாநாடு பொதுக்கூட்டங்கள் நடத்தினால் லட்சக்கணக்கில் எந்த விதமான செலவும் செய்யாமல், ரூபா கொடுக்காம, குவார்டர் கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம ஆட்களை திரட்டி வருகிற வல்லமை பெற்றிருக்கிற இயக்கமாக அந்த இயக்கம் இருக்கு. சரி, அந்த இயக்கத்தை குறி வைப்போம்னு எடப்பாடி பழனிசாமி முதல் சுற்றில் தோல்வியை தழுவினார். இப்ப அடுத்து என்ன பண்றாங்க? அண்மையில ஆதவ் அர்ஜுன்னு ஒரு பெரிய கோடீஸ்வரர் அந்த கட்சியில சேர்ந்தார். அவர் மீது 1000 விமர்சனங்கள் இப்போதும் உண்டு, எனக்கும் உண்டு. சலசலப்புகளுக்கு அஞ்சாமல் ஒரு கருத்துக்களை சொல்லி அந்த கூட்டணிக்குள் ஒரு நெருக்கடியை உருவாக்கிவிட முடியாதா என்று ஏதோ ஒரு கணக்கு போட்டுக்கொண்டு நகருகிறார் ஆதவ் அர்ஜுன் என்பதுதான். ஆனா அது அந்த கட்சியினுடைய விவகாரம்னு அண்ணன் திருமாதான் அதில் குறித்து கவனம் செலுத்தணும். நாம் அது குறித்து பேச முடியாது. அந்த கட்சிக்குள்ளேயே அவரை துணை பொதுச் செயலாளராக வச்சுக்கிட்டு அவர் கட்சிக்கு எதிராக செயல்படுறாரு நம்ம அறிவுறுத்தலாமே தவிர அண்ணன் திருமாவுக்கு தெரியாததா அவர் கட்சிக்கு என்ன பண்றாருன்னு சொல்லி. எனவே ஏதோ ஒரு கணக்குகளில் அவர்கள் நகருகிறார்கள். அவருடைய ஏற்பாட்டில் அம்பேத்கர் குறித்த ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு ஏற்கனவே விகடன் பதிப்பகம் ஒப்புக்கொண்டு அதை வந்து அம்பேத்கரினுடைய பிறந்த நாளில் வெளியிடுவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். ஆனால் அது நிறைவேறாமலேயே போனது. அம்பேத்கரினுடைய நினைவு நாளில் வெளியிடுவதற்கு ஏற்பாடு. அப்ப என்ன சொல்லி கேட்டிருக்கிறாங்க தேதி, ரஜினி பங்கேற்கிறார், ராகுல் காந்தி இடத்துல நாங்கள் தேதி கேட்கிறோம், அம்பேத்கரினுடைய வழித்தோன்றலாக இருக்கிற ஆனந்த் டெம்பிளுடைய இடத்துல நாங்கள் தேதி கேட்கிறோம். அவருடைய கட்டுரையும் இடம்பெற்றிருக்கு. மொத்தம் 36 37 பேர் கட்டுரை கொடுத்திருக்கிறாங்க சார். அதுல அண்ணன் திருமாவினுடைய கட்டுரையும் இடம்பெற்றிருக்குது, ஆனந்த் டெம்பிள்டேவனுடைய கட்டுரையும் இடம்பெற்றிருக்குது, இந்து ராம் போன்ற பத்திரிகையாளர்களும் அந்த நிகழ்விலே பங்கேற்கிறார்கள் சொன்னோன்னே இவர் இசைவு தெரிவித்து விட்டார். அப்ப மாநாட்டை விஜய் நடத்தவில்லை. விஜய் வெறுமனே அரசியல் கட்சியும் கொடியையும் தான் அறிமுகம் செய்திருந்தார். அந்த நிலையில அவர் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். இப்ப காலப்போக்குல என்ன செய்தி கிடைத்திருக்குது, விஜய் அந்த மாநாட்டில் பங்கேற்கிறார்னு, அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்கிறார்னு சொல்லியிருக்கிறாங்க. முன்னாடி தமிழ்நாடு முதலமைச்சர் பங்கேற்பார்னு சொன்னாங்க. அதன் பிறகு இப்போ விஜய் பங்கேற்கிறார்னு சொன்னோன்னே விஜய் மாநாட்டுக்கு பிறகு விஜயினுடைய கொள்கைகள், விஜயினுடைய அறிவிப்புகள், விஜயினுடைய விமர்சனங்கள் பெரிய அளவில் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் எடுக்கிறார், அதிமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு அவர் போகிறார் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அண்மையில நடந்த அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்துல கூட என்ன சொல்றாரு, பாஜகவையும் திமுகவையும் தவிர யாரையும் விமர்சிக்காதீங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஊழல் குறித்து பேசுகிற விஜய் ஊழல் குறித்து பேச வேண்டும் என்று சொன்னால் முதலில் யார் மீது கல்லெறிய வேண்டும்? தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர் ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறை தண்டனை அனுபவித்து வந்தாங்க சார். ஊழல் குற்றச்சாட்டுக்காக முதலமைச்சர் பதவியை 2 முறை ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானவர். அவர் குறித்து நீங்கள் விமர்சிக்க வேண்டும். அந்த கட்சி யாருடைய கட்சி என்று குறித்து நீங்கள் விமர்சிக்க வேண்டும். அதை விமர்சிக்காமல் பொத்தாம் பொதுவாக திமுகவை ஊழல் பட்டியலில் சேர்ப்பது என்பது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? எந்த வகையில் அது சரியாக இருக்கும்? ஒரு அரசியல் புரிதல் உள்ளவர்கள் செய்யலாமா? முதல்ல எந்த ஊழல் குற்றச்சாட்டுக்காக திமுக தண்டனை பெற்றிருக்குது நீங்க சொல்லுங்க, பட்டியல் போடுங்க. இப்ப கூட செந்தில் பாலாஜியை இவர்கள் நசுக்குகிறார்களே, அந்த வழக்கு கூட திமுக ஆட்சி காலத்தில் நடந்த வழக்கு அல்ல, திமுக ஆட்சி காலத்தில் தவறு நடந்ததாக சொல்லப்பட்ட வழக்கு அல்ல, அதிமுக ஆட்சி காலத்தில் தவறு நடந்ததாக சொல்லப்பட்ட வழக்கு. இப்ப இதெல்லாம் விஜய்க்கு சொல்லி இருக்க வேண்டுமா இல்லையா? அப்ப விஜய் பொத்தாம் பொதுவாக அதிமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டையும் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டையும் எடுக்கிறார் என்று தெரிந்ததற்கு பிறகு இந்த நேரத்தில் இந்த விழாவில் பங்கேற்பது என்பது சரியாக இருக்குமா என்கிற ஐயப்பாடு அவருக்கு எழுந்திருக்கிறது. அதை வைத்து கொண்டு ரஜினி விஜயினுடைய விழாவுல இவர் பங்கேற்கிறார், திருமா பங்கேற்கிறாரு.
கூட்டணிக்கு உறுதியாகிவிட்டது, அதிமுக, விசிக, விஜய் மூவரும் இணைந்து போட்டியிடுகிறார்கள் என்றெல்லாம் செய்திகள் ரெக்கை கட்டி பறக்கின்றன. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் ஒரு அறிக்கையை, நீண்ட நெடிய அறிக்கை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதுல ரொம்ப அழுத்தமா சொல்றாரு, எல்லா கட்டத்திலும் நாங்கள் திமுகவுடைய கூட்டணி சிதையாமல் இருப்பதற்கு துணை நிற்போம், இரண்டு தரப்பில் இருப்பவர்களும் இதை புரிந்து கொள்ளணும்னு ஒரு இண்டிகேஷனை கொடுக்கிறாரு. என்னை வந்து நீங்க சும்மா சும்மா சந்தேகப்படாதீங்க, திமுகவுக்கும் ஒரு இண்டிகேஷன் தான், சந்தேகப்படாதீங்க, நான் உறுதித்தன்மையோடு இந்த கூட்டணியில் இருக்கிறேன், அதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை என்பதை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். என்னை பொறுத்தவரையில் அவர் சலசலப்புகளுக்கு ஆட்பட்டு அரசியல் அற்ப லாபங்களுக்காக, அவரே அந்த அறிக்கையில சொல்றாரு, அரசியல் அற்ப லாபங்களுக்காக அணிமாறுகிறவராக நான் இருப்பதில்லை, அணிமாறுகிற இயக்கமாக விசிக எப்போதும் இருக்காது. இவ்வளவு உறுதியோடு தெரிவித்து விட்ட பிறகு இனிமேலும் அவரை மையமாக வைத்து ஆருடங்கள் தெரிப்பதும் அவரை மையமாக வைத்து சர்ச்சைகளை கிளப்புவதும் அரசியல் முரண் என்றுதான் நான் புரிந்து கொள்வேன். மிக தெளிவாக இருக்கிறார். வரப்போகிற சட்டமன்ற பொது தேர்தலில் விசிக திமுக கூட்டணியில் தான் இடம்பெறும் என்பதை பட்டவர்த்தனமாக அவருடைய அறிக்கை உணர்த்தி இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ரொம்ப ஆழமான ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க சார். ஆக்சுவலா என்னன்னா, இதுல திருமாவளவன் அவர்கள் வந்து 2026 தேர்தலையும் கூட நாங்க வந்து கூட்டணியில் இருக்க தான் போறோம், அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுன்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு. இப்ப விஜய் அவர்கள் பேசியதற்கு பிறகு நாங்க கால் நூற்றாண்டு காலமாக நாங்க வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், ஏதோ புதுசா இப்பதான் சொல்ற மாதிரி வந்து விஜய் அவர்கள் சொன்னது பிறகு இப்படி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ திமுக கூட்டணியில ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியா இருக்கு விசிகா, அதுவும் வந்து செல்வாக்கு நிறைந்த கட்சின்னு நீங்க குறிப்பிட்டீங்க. அப்ப இருக்கிற ஒருத்தவரை வந்து அந்த கூட்டணியிலிருந்து விலக்குவதனால் இவங்களுக்கு என்ன மாதிரியான லாபம் இருக்கும்? இப்ப விஜய் அவர்கள் தான் இந்த மாதிரியான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தினாரா? எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
சார், அதாவது அண்ணன் சொன்னது மாதிரி, திருமாவளவன் அவர்கள் சொன்னது மாதிரி கால் நூற்றாண்டு காலமாக இந்த முழக்கத்தை முன்வைக்கிறார்கள். 90களின் இறுதியில் தேர்தல் அரசியலுக்கு வருவது, தலித் பேந்தர்ஸ் என்கிற அமைப்பு விடுதலை சிறுத்தைகளாக உருவெடுத்ததற்கு பிறகு தேர்தல் பாதையில் பயணிப்பதில்லை என்கிற முடிவில் தான் அவர் இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டே வந்தார். அடக்குமுறைகளுக்கு எதிராக அரசியல் படுத்துவதற்காக விளிம்பு நிலை மக்களினுடைய உரிமையை மீட்பதற்கான இயக்கம் என்றுதான் அந்த இயக்கத்தை அவர் வழிநடத்தினார். தேர்தல் பாதைக்கு அவர் வரவில்லை. அதன் பின்னால் பல அழுத்தங்கள், பலருடைய வேண்டுகோள்கள், பலரும் நேரடியாகவே சந்தித்து கேட்டார்கள். அதில் கலைஞருடைய பங்கு பிரதானமான பங்கு, மூப்பனாரினுடைய பங்கு பிரதானமான பங்கு. இப்படி எல்லோரும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவரும் அரசியல் பாதையில் இனி பயணிப்பதுதான், அதிகாரத்தை கைப்பற்றுவது ஒன்றுதான் இந்த மக்களினுடைய விடுதலைக்கான அடித்தளமாக இருக்கும், அதிகாரத்தை நோக்கி விளிம்பு நிலை மக்களை நகர்த்துவது ஒன்றுதான் அந்த மக்களினுடைய வாழ்வில் ஒளியேற்றும் என்பதில் உறுதியை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அவர், நான் தான் சொன்னேன் இல்லையா, நெய்வேலியில அம்பேத்கரினுடைய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு இந்த முழக்கத்தை முன்வைத்துத்தான் அவர் தன்னுடைய அரசியல் பயணத்தையே துவங்கினார். பல நேரங்களில் மாநாடுகளில் பொதுக்கூட்டங்களில் இதை வலியுறுத்தி பேசி இருக்கிறார். இப்போது ஏற்பட்ட ஒரு குரலோ, இப்போது அவருடைய மனநிலையில் ஏற்பட்டிருக்கிற மாற்றம் என்றோ நீங்கள் அதை கருதிவிடவே கூடாது. விஜய்க்கு எழுதி கொடுத்தவர்கள், விஜய்க்கு ஆட்சியில பங்குன்னா என்னன்னு தெரியுமா? ஆட்சியில பங்கு எப்படி கொடுக்கணும்ன்றது முதல்ல விஜய்க்கு தெரியுமா? ஆட்சி அமைச்சா என்னென்ன போர்ட்போலியோங்கிறது விஜய்க்கு முதல்ல தெரியுமா? எந்தெந்த துறைகளில் என்னென்ன பணிகள் செய்கிறார்கள் என்பது விஜய்க்கு தெரியுமா? தெரியாது. விஜய்க்கு யாரோ எழுதி கொடுத்தார்கள். எழுதி கொடுத்ததை மேடையில் பேப்பர் வைத்துக் கொண்டு வந்து வாசித்தார். அவருக்கு ஊரக உள்ளாட்சி துறைனா என்னன்னு தெரியுமா? நீர்ப்பாசனத்துறைனா என்னன்னு தெரியுமா? உயர்கல்வித்துறையில என்னென்ன வருதுன்னு அவருக்கு தெரியுமா? வனத்துறைனா என்னன்றது அவருக்கு தெரியுமா? இதெல்லாம் அவருக்கு தெரியாது. எனவே அதிகாரத்தில் பங்கு என்று அவர் சொன்னதெல்லாம் எழுதி கொடுத்த முழக்கங்கள் தான். எழுதி கொடுத்தவர்கள் என்ன சொல்லி எழுதி கொடுத்தார்கள்? விஜய முழுக்க முழுக்க தயார் செய்தவர்கள் அதிமுகவோடு நீங்கள் நிற்க வேண்டும் என்றுதான் தயார் செய்திருக்கிறார். அதனால்தான் அவர் அதிமுகவுக்கு அவர் பேசின கருத்து அதிமுக ஆதரவான கருத்துன்னு கூட அவருக்கு தெரியாது சார். இதான் யதார்த்தமான உண்மை. நாம திமுகவை மட்டுமே டேமேஜ் பண்ணியிருக்கோம், அதிமுகவை தொடவே இல்லை. அதிமுக ஆதரவான கருத்தை நம்ம பேசுனதுனாலதான் இந்த கருத்துக்கள் எல்லாம் அதன் பின்னால் எழுந்ததுங்கிறது கூட விஜய்க்கு தெரியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே அவருக்கு எழுதி கொடுத்தவர்கள் இந்த டார்கெட்டை நீ நோக்கி நகரணும்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே விசிகாவினுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் ஒரு சர்ச்சையை கிளப்பி அதில் தோல்வியை கண்டார். முதல் சுற்றில் தோல்விதான் எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையிலேயே. அவர் என்ன சொன்னார் அண்ணன் திருமா, நீங்க வந்து பரந்துபட்ட பார்வையோடு அதிமுகவும் மது ஒழிக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டில் பங்கேற்கலாம்னு சொன்னாரு. யதார்த்தமான போக்கு தானே இது. அவர் சொன்னதற்கு பின்னால் அரசியல் இருந்ததாக எல்லோரும் கருதினார்கள். உண்மையிலேயே அரசியல் இருந்ததா இல்லையா என்பதெல்லாம் தாண்டி எல்லோருக்குமான பொது அழைப்பு, அவ்வளவுதான். ஆனா இந்த விஷயத்துல உண்மையிலேயே யார் கடிந்து கொண்டிருக்க வேண்டும், யார் வருத்தப்பட்டிருக்க வேண்டும்? திமுக தலைவர் தான் வருத்தப்பட்டிருக்க வேண்டும். அது எப்படியா எங்க கூட்டணியில இருந்துகிட்டு நீ அதிமுக அழைப்புடலான்னு அவரே தாயுள்ளத்தோடு நடந்துகிட்டாரு. அவரே இந்த மாநாட்டில் எங்களுடைய பிரதிநிதியை அனுப்புகிறோம் என்று சொல்லி அந்த கட்சியினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கிற RS Bharathi அவர்களை அனுப்பிவிட்டாரு. அப்போ இதுக்கு மேல் அந்த பிரச்சனைக்கு எந்த விதமான அளவுகோலும் இல்லை, எந்த விதமான நீங்க அடுத்த கட்ட நகர்வுகளும் இல்லை என்கிற அளவுக்கு முற்றுப்புள்ளியை வைத்து விட்டார். இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை முதலமைச்சரை வைத்து விட்டார் என்பது யதார்த்தமான உண்மை. அப்போ இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பிறகு விசிகாவை ஒரு சலசலப்புக்கு உள்ளாக்குவதற்கு என்ன காரணிகள் கிடைக்கும்? விஜய் மாநாடு துவங்குகிறார். விஜயை வச்சு அதிமுகவுக்கு ஆதரவான ஒரு நகர்வு. இப்போது விஜய் தான் அதிமுகவுக்கு இருக்கிற நம்பிக்கை ஒலிக்கிட்டு, விஜயை தாண்டி யாருமே இல்லை. ஏன்னா கூட்டணிக்கு யாரும் வருவதற்கு தயாராக இல்லை. பல முயற்சிகளை எடுத்து தோல்வி அடைந்து விட்டார். கூட்டணியில் ஏற்கனவே இருந்த கட்சிகளும் இப்போது அதிமுக கூட்டணியில் தான் இருக்கிறதா என்பதை கூட உறுதி செய்ய மறுக்கின்றன. நேற்றைக்கு கூட ஒரு கருத்தை பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று ஒரு கருத்தை வெளியிட்டார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர். உடனே அவர் அதிமுக கூட்டணிக்கு போக போகிறார் என்று எல்லோரும் பேசியதற்கு பிறகு, இல்ல இல்லைங்க நாங்க பாஜக கூட்டணி தான் இருக்கணும்னு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு சொல்லிட்டார். அப்போ அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு கூட யாரும் தயாராக இல்லாத நேரத்தில் விஜய் ஒரு நம்பிக்கையை தருகிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இண்டிகேஷன்ஸை கொடுத்திருக்கிறாரு. இப்ப விசிகாவை உள்ள இழுக்கிற வேலையை இந்த விஜயினுடைய அறிவிப்பை வைத்து செய்கிறார்கள். விஜய்க்கு வேண்டுமானால் இது புதிய அறிவிப்பாக இருக்கலாம். அண்ணன் திருமாவினுடைய குரலுக்கு வலு சேர்ப்பதற்காக விஜய் பேசியதாக கருதி கொள்ளலாம். ஆனால் விஜய் பல படங்களில் நடித்துக் கொண்டிருந்த போது அரசியல் என்றால் என்னவென்றே இப்போது வரைக்கும் தெரியாது. ஆனா இப்போது அரசியலுங்கிற வார்த்தையாவது பயன்படுத்துகிறார். அப்படிப்பட்ட வார்த்தைகளே அவருக்கு தெரியாத நேரத்திலேயே இந்த முழக்கத்தை முன்வைத்தவர் அண்ணன் திருமா. எனவே அண்ணன் திருமாவினுடைய குரலாக அவர் பேசுகிறார் என்று சொல்வதும் அபத்தமானது. அண்ணன் திருமாவுக்கு ஆதரவாக அவர் பேசுகிறார் என்று சொல்வதும் அபத்தமானது. அப்படி பேசுவதாக இருந்திருந்தால் நேரடியாக அண்ணன் திருமாவினுடைய பெயரை சொல்லி பேசி இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் அவர் பேச மாட்டார். அண்ணன் திருமா சொன்ன கருத்து தான் என்பது கூட அவருக்கு தெரியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
திருமாவளவன் அவர்களை வைத்து காய் நகர்த்த பார்க்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். மது ஒழிப்பு மாநாட்டுல அவர் திருமாவளவனை எப்படியாவது பிரிச்சு கொண்டு வந்துட முடியாதா, திமுக கூட்டணியில் சலசலப்பு அப்படின்னு சொல்லி பேசியவர்களே தான் மீண்டும் இப்போ விஜய் அவர்களுடைய அந்த மாநாட்டுக்கு பிறகு வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ அதிமுகவில் தமிழக வெற்றி கழகம் இணைய போகிறது கூட்டணிக்கு அப்படின்னா இப்ப விசிகாவையும் கூட இணைச்சிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான வேலைப்பாடுகள் நடக்குதுன்னு பாக்குறீங்களா, இல்ல எப்படி சார்?
100% விசிகாவை அதிமுக கூட்டணியில் இணைப்பதற்கு தான் சார் இந்த வேலை. நீங்க நான் குறிப்பிட்ட செய்திகளை எல்லாம் நீங்க ஒப்பிட்டு பார்த்தா விசிகாவுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி, விசிகாவுக்கு இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களினுடைய பலம், இவற்றையெல்லாம் முழுமையாக அறுவடை செய்யணும். நீங்க விளிம்பு நிலை மக்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் அல்லது படிக்காத இளைஞர்கள் யாரை வேண்டுமானாலும் நீங்க எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் அரசியல் வயப்பட்டது விசிகாவில தான் இருக்கும். அம்பேத்கரை படித்தது விசிகாவில் தான், பெரியாரை படித்தது விசிகாவில் தான், அரசியல் நெறி பயின்றது விசிகாவில் தான். இதை யாருமே மறுத்துவிடவே முடியாது. வேறு இயக்கங்கள் அந்த புதிய இளைஞர்களை, அதிலும் குறிப்பாக விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகத்து இளைஞர்களை அரசியல் வயப்படுத்தியவர்களா என்று கேட்டால் கடந்த 10 ஆண்டுகளில் ஒரு பெரிய தோல்வியை திராவிட இயக்கங்களும் தமிழ்நாட்டினுடைய திராவிட அமைப்புகளும் சந்தித்தது. இப்போது அதை உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணி செயலாளர் ஆனதற்கு பிறகு துணை முதலமைச்சர் சீர்தூக்கி இருக்கிறார், அதை சரி செய்திருக்கிறார். பாசறை கூட்டங்களை, இளைஞர்களை வார்ப்பிக்கிற அரசியல் உலைக்களங்களை கிளைக்கழகங்கள் வாரியாக நடத்தி முடிச்சிட்டாரு. மாவட்டத்துல மட்டுமல்ல, மாவட்டம், ஒன்றியம், நகரம், பேரூர், கிளைக்கழகம் வரைக்கும் போய் சேர்ந்துட்டாரு இளைஞரணியினுடைய சார்பில். ஆனா இதற்கு முன்பு ஒரு பெரிய வெற்றிடம் இருந்தது இல்ல, அரசியல் பாசறை கூட்டங்கள் நடத்தாம அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தாம அந்த நேரங்களில் எல்லாம் அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர் அண்ணன் திருமாதான். அப்போ புதிய இளைஞர்களை ஈர்க்க முடியாத ஒரு நபராக எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு மாறி இருக்கார். எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் தானே சார்? புதிய வருகை இருக்கா அதிமுகவுல? ஒரே ஒரு வருகை நீங்க சொல்லுங்க. பாஜகவுக்கு போனவங்க திரும்பி வந்திருக்காங்க, கௌதமி வந்தாங்கன்னு நீங்க சொல்லாதீங்க. கௌதமியால ஒரே ஒரு ஓட்டு, கௌதமி ஓட்டு மட்டும் தான் கிடைக்கும், வேற ஏதாவது ஒண்ணு கிடைச்சிருமா?
கௌதமியால ஏதாவது கொள்கையை பேச முடியுமா? வேற என்ன செய்ய முடியும் கௌதமியால? தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு நடிகை என்கிற அந்த முகத்தை பயன்படுத்தி வேண்டுமானால் வாக்கு சேகரிக்கலாம், அவ்வளவுதான். அதை தாண்டி வேறு எந்த பலனும் இல்லை. பாஜகவுக்கு அதிமுகவிலிருந்து போனவங்க திரும்பி வந்தாங்க. பாஜக மேல அதிருப்தியில இருந்தவங்க அதிமுகவுக்கு கொஞ்சம் பேர் திரும்பி வந்தாங்க. அது திமுக பிரதான எதிர்ப்பு என்கிற புள்ளியில் அவர்கள் வந்து அங்கே சேர்ந்தார்கள். மற்றபடி புதிய வருகை என்பதே எடப்பாடி பழனிசாமி இடத்துல இல்லை. அப்ப இளைஞர்களை எப்படி கவருவது? சீமான் இன்னைக்கு வாயில் வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அழுகுறாரு, என்ன காரணம்? புதிய இளைஞர்களுடைய வாக்குகளை விஜய் பெற்று விடுவார் என்பதுதான். அப்ப விஜய் பெறுகிற இளைஞர்களினுடைய வாக்குகள், ஏற்கனவே இளைஞர்களை தயார்படுத்தி அரசியல் படுத்தி வைத்திருக்கக்கூடிய விசிகவினுடைய வாக்கு வங்கி, இவையெல்லாம் சேர்ந்து அதிமுகவுக்கு வலு சேர்க்கும். எனவே இந்த மூவரும் சேர வேண்டும் என்பதுதான் அதிமுகவுக்கு ஆதரவாக சிந்திப்பவர்களுடைய கணக்கு. இது மூன்றும் சேர்ந்தால் மிகப்பெரிய வெற்றியை அதிமுகவுக்கு தேடி தரும் என்பது யதார்த்தமான உண்மைதான். அதுல யாரும் மறுப்பதற்கே இல்லை. ஏன்னா விசிகாவை தவிர்த்து விட்டு நீங்க திமுக கூட்டணியை பார்க்கிற போது திமுக கூட்டணி பலமாக இருப்பது போன்று தோன்றும். ஆனால் அந்த கூட்டணி விசிகா இல்லாமல் இருந்தால் ஒரு பலகீனமான கூட்டணியாகத்தான் இருக்கும். அந்த இடத்தை எட்டு நிரப்புவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சேர்ந்தால் ஒழிய, பாட்டாளி மக்கள் கட்சி சேருமா? நேற்றைக்கு கூட சொல்லியிருக்கிறார். ஆனா அவருடைய வாக்குறுதியிலெல்லாம் நம்பிக்கை இல்லை. அவர் என்னைக்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசுவார். தேர்தலுக்கு தேர்தல் நிறம் மாறுகிற பச்சோந்தியாக ராமதாஸ் எப்போதும் வெளிப்பட்டிருக்கிறார். எனவே அந்த கருத்தை எல்லாம் கொள்ள முடியாது. ஒருவேளை பாஜக கூட்டணியிலேயே இருந்து விடுவேன் என்று சொன்னால் திமுகவுக்கு ஒரு டஃப் ஃபைட்டை இந்த மூன்று பேரும் சேர்ந்து கொடுப்பார்கள். ஆனால் அதற்கான வாய்ப்பை நிச்சயமாக அண்ணன் திருமா கொடுக்க மாட்டேன் என்பதை அவருடைய அறிக்கையின் மூலமாக தந்திருக்கிறார். எனவேதான் இந்த மூவரையும் சேர்க்கிற முயற்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
திமுக கூட்டணியிலிருந்து எப்படியாவது விசிகாவை வெளியே எடுத்துட முடியாதா, நம்ம கூட சேர்த்துக்க முடியாதாங்கிற ஒரு முயற்சியில தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா இளைஞர்கள் ஓட்டை வந்து எப்படியாவது பெற்றுறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படிங்கிறதான் நீங்க சொல்றதை வந்து புரிஞ்சுக்க முடியுது சார். உங்களோட நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.